வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு அருள், குருவே துணை. அறிவார்ந்த உங்கள் அனைவரையும் வணங்கியும், அறிவறிந்த ஞானிகளையெல்லாம் வணங்கியும், அந்த அறிவின் வழியிலே என்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களை வணங்கியும், அனைவருக்கும் இனிய வணக்கத்தினையும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்து மகிழ்கின்றேன். வாழ்க வளமுடன். இறைவனை கண்டுகொண்டேன், அறிவாய் இறைவனை காணுகின்றேன் என்கின்ற வேதாத்திரிய வரிகளை முன்வைத்து அறிவே தெய்வம் என்ற தலைப்பிலே சில நிமிடங்கள் சிந்திக்க இருக்கின்றோம். வேதங்கள் நமக்கு 4 மகா வாக்கியங்களை அருளியிருக்கின்றன. அவற்றிலே உச்சமானது பிரஞான பிரம்மம் என்பது. அது நமக்கு சொல்லுகின்ற செய்தி அறிவே தெய்வம் என்பதாகும். அறிவுதான் தெய்வம் என்பதை தேடிச் சென்ற மனிதர்களிலே சிலர் அடைந்து விட்டனர், சிலர் உணர்ந்தார்கள், சிலர் உணர்த்த வந்தார்கள். உப்பினால் ஆன பொம்மை ஒன்று கடலின் ஆழத்தை அளக்கச் சென்றது போன்றது முதல் நிலை மனிதர்கள். ஒரு பெரிய தோட்டம், அங்கு பல வகையான கனிமரங்களை எல்லாம் நட்டு ஒருவர் வளர்த்து வருகின்றார். அந்த ஊரில் இருக்கின்ற அத்தனை பேரும் அந்த கனிகளை வந்து சுவைக்க வேண்டும் என்பது அவருடைய ஆசை. அங்கு வந்து புசிப்போருக்கு கனிகள் இலவசம். ஆனால் அங்கு எவருமே வரவில்லை. வருடங்கள் சென்றன, ஒரு சிலர் வந்தனர், கனிகளை உண்டனர், அங்கேயே தங்கிவிட்டனர். வெகு சிலர் வெளியில் வந்து அதை தன்னுடைய அனுபவத்தை மக்களிடத்திலே சொன்னனர். கனிகளை உண்டு உள்ளே தங்கியவர்கள் சித்தர்கள், அதை தாண்டி வெளியே வந்து சொன்னவர்கள் மகான்கள். அவ்வாறு அறிவுதான் தெய்வம் என்பதை திருமூலர், தாயுமானவர், வள்ளலார், இன்னும் பல மகான்கள் நமக்கு சொல்லி இருந்தாலும் நாம் எல்லாம் இன்னும் சிலை வணக்கத்தின் பின்னாலும் மந்திரங்களின் பின்னாலும் தெய்வத்தை தேடி ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். இதை கண்டு பொறுக்க முடியாத பாரதி நம்மிடத்திலே ஒரு கேள்வியை எழுப்புகின்றான். ஆயிரம் தெய்வங்கள் உண்டென்று தேடி அலையும் அறிவிலிகால், ஆயிரம் தெய்வங்கள் உண்டென்று தேடி அலையும் அறிவிலிகால், பல்லாயிரம் வேதங்கள் அறிவொன்றே தெய்வம் உண்டாமலில் கேளீரோ. இத்தனை வேதங்கள் சொல்லுது அறிவுதான் தெய்வம்னு கேட்க மாட்டீங்களா? ஏன் கேட்கல? அந்த அறிவிற்கான சரியான விளக்கம் எங்கும் செல்லப்படவில்லை. வேதத்திலும் இல்லை, மகான்களிலும் இல்லை. எவ்வாறு செயல்படுகின்றது என்பதற்கான விளக்கம் இல்லை. நம்மளுடைய அருட்தந்தை மகரிஷி என்ன சொல்லுகின்றார்? வற்றாயிருப்பு பேராற்றல் பேரறிவு காலம் எனும் பலம் நான்கும் ஒன்றிணைந்த பெருவெளியே தெய்வம் என்று குறிப்பிட்ட மகரிஷி அவர்கள் அறிவுதான் தெய்வம் என்பதை அதனை சிறப்பாக கூறியிருக்கிறார்கள். எப்படி சிறப்பிக்கிறார்? ஊனுக்குள் நீ நின்று உலாவினதை காணாமல் நான் என்றிருந்து நலனழிந்தேன் பூரணமேன் பட்டினத்தடிகள் பாடுறாரு. எப்படி உலாவுச்சுன்னு அவர் சொல்லலை, மகரிஷி சொல்றாரு, அவ்வளோதான். அறிவு 5 நிலை அடுக்குகளாக செயல்படுகின்றது என்று சொல்லுகின்றார்.
உயிரினங்களிலே, ஜட பொருள்களிலே, மனிதனிடத்திலே, இந்த மூன்று அடுக்கும் நமக்கு தெரியும். இன்னும் ரெண்டு இருக்குது. இந்த மூணு நமக்கு எல்லாம் பாட புத்தகத்தில் வந்துடுது இல்லைங்களா? ஒன்று முற்றறிவாக இருக்கின்றது, ஆதிநிலை பிரம்மம், அது முற்றறிவாக இருக்கின்றது. அடுத்தது சட பொருள்களிலே வடிவம், துல்லியம், இயக்க ஒழுங்கு என்ற நிலைகளிலே அது செயல்படுகின்றது. உயிரினங்களிலே உணர்தல், துய்த்தல், பிரித்து உணர்தலாக செயல்படுகின்றது. மனிதனிடத்திலே தன்னிலை அறிதலாக, தன்னிலை அறிதல் என்பது மனதை பற்றி அறிதல், மனதுக்கு அடித்தளமாக உள்ள உயிரை பற்றி அறிதல், உயிருக்கு அடித்தளமாக உள்ள பிரம்மத்தை பற்றி அறிதல். இந்த மூன்றை அறிஞ்சாதான் அது தன்னிலை அறிதல். இந்த மாதிரி மூன்று நிலை அடுக்கள் வந்துருச்சு. மொதல் ஒன்று சொன்னது நமக்கு முற்றறிவு. இன்னும் ஒன்று என்னவா இருக்கு? அவனே நான் என்று தெளிந்த நிலை, அவனே நானாகவும் அவனே எல்லாமாகவும் இருக்கின்றான் என்று உணர்ந்து அந்த நிலையிலே தொண்டாற்றி வாழக்கூடிய நிலை தெளிந்த அறிவு. அது மொதல் இருப்பு நிலை, அடுத்தது இயக்க நிலை, உணர்வு நிலை, அறிவு நிலை, தெளிவு நிலை. இந்த மாதிரி 5 வகை அடுக்குகளாக அறிவு செயல்படுகின்றது என்று நமக்கு மகரிஷி அவர்கள் குறிப்பிடுகின்றார். அப்போ இதையெல்லாம் நாம் எப்படி உணர்ந்து கொள்ளுவது? சுவாமிஜி எல்லாருக்குமே வழி கொடுத்துட்டாருங்க. அகத்தவத்தில் என் மனதை உயிரின் மீது வைத்தேன், அலைவிரைவு குறைந்து மனம் நிலைத்து அறிவாச்சு. அகத்த பண்ணுனா அலைவிரைவு குறைஞ்சா மன அறிவாயிரும். நம்மளும் 10 வருஷமா 20 வருஷமா தவம் பண்ணுறோம், அறிவு ஆன பாட்டை காணோம். ஏன் ஆகலை? அதுக்கும் அவர் வரி கொடுக்குறாரு பாருங்க. நரன் என்ற சிற்றெல்லை நான் கடந்த போது, நரன் என்ற சிற்றெல்லை நான் கடந்த போது நான் நீயாய் கூர்தலரம் நல்லியல்பு அறிந்தேன், கரம் குவித்தேன் நீயே நான் இரண்டும் ஒன்றே என்று களங்கமின்றி நீ நானாய் விளங்கும் பேரறிவில். அந்த பேரறிவில் இருந்தால் தான் வழங்க முடியும். சுவாமிஜி நரன் என்ற சிற்றெல்லையை கடந்துட்டாரே, நாம் இங்கேயே நிற்கிறோம். இன்னொரு டெக்னிக் கொடுக்குறாரு, டோட்டல் சரணாகதி, முழு சரண்டர். இறைவா நான் என்னை விடுத்து உனை மதித்தேன், எவரெவரோ புனைந்த கற்பனைகள் கொண்டு நிறைவில்லை, என் அறிவோ நிலைக்கவில்லை, நேர்வழியோ புரியவில்லை, நினைந்து ஆழ்ந்தேன், மறைபொருளாய் விளங்கும் எனது அறிவை பற்றி நான் உணர்ந்தேன், அங்கு நீ நானாய் கண்டேன், உறைந்து விட்டேன் உன்னில். இதோட நிறுத்தியிருந்தா அவர் சித்தருங்க. இதுக்கு மேலே ஒரு அடி ஒரு வரி கொடுத்தாரு, அதான் ஹைலைட்டான வரி. இதை உணர்ந்து உணர்ந்து உலகு உணர்ந்து உய்ய தொண்டு ஏற்றேன். இதுதாங்க சிறப்பு. அப்போது இந்த வேதாத்திரியத்தின் வழியிலே இறை தொண்டாட்டம் வந்திருக்கக்கூடிய நாம் இதை உணர்ந்து அறிவே தெய்வம் உணர்ந்து மக்களுக்கு உணர்த்தி தொண்டாற்றுவோம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வாழ்க வளமுடன்.